Welcome to our channel GV Tour Planners. So இப்போ இந்த Video பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மார்ச் மந்த் வரக்கூடிய உமன்ஸ் டேக்கு ஸ்பெஷலாக Women's Day special tour package March 2026. இந்த பேக்கேஜுடைய ட்ரிபிள் ஷேரிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7000 ரூபாய் வரும். டபுள் ஷேரிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7200 ரூபாய் வந்து வரும்.
இந்த Women's Day special tour package March 2026. So எப்போ கிளம்புதுன்னு பார்த்தீங்கன்னா 6 மார்ச் 2026 வெள்ளிக்கிழமை கிளம்பி 8 மார்ச் 2026 ஞாயிற்றுக்கிழமை முடியுது. ஸோ இந்த உமன்ஸ் டே tour நம்ம எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம். ஸோ நம்ம வந்து இந்த 2 டேஸ் tour வந்து எல்லாம் மிக்சிங்காக இருக்குன்னு சொல்லி தான் இந்த பிளேஸ்க்கு நம்ம போயிருக்கோம். ஸோ நம்ம டேஸ் பண்ணி பார்க்கலாம். டே 1 6 மார்ச் 2026. ஸோ மதியானம் 3:30 மணி போல் நம்ம சென்னை சென்ட்ரல் நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அங்கே ஃபுல்லாக ட்ரெயின் ஜேர்னி பண்ண போகிறோம். அடுத்த நாள் 7 மார்ச் 2026 காலையில் ஒரு 7:30 மணி போல் நம்ம திருவனந்தபுரம் ரீச் ஆகிப்போம். ஸோ ரீச் ஆகி நம்ம ஃப்ரெஷ்அப் பண்ணிட்டு பத்மநாப சுவாமி கோயில் பார்க்க போகிறோம். ஸோ பார்த்து முடிச்சுட்டு திருவனந்தபுரம் ஜூ போயிட்டு நம்ம ஈவினிங்கில் செங்கல் மகேஸ்வரம் சிவன் கோயில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு அடுத்து இருக்க ஆலிமலை சிவன் கோவில். ஸோ இந்த கோவிலாம் பார்த்து நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் 8 மார்ச் 2026. ஸோ அன்றைக்கி வந்து உமன்ஸ் டே அன்னைக்கு திருவனந்தபுரத்தில் இருக்க கோவளம் பீச் போக போகிறோம். ஸோ கோவளம் பீச்சில் குளிச்சுட்டு இந்த ஆக்டிவிட்டிஸ்லாம் பண்ணுங்க, அதை பண்ணிட்டு அது பக்கத்தில் இருக்க பூவார் ஐலாண்டு. ஸோ இந்த பூவார் ஐலாண்டில் போட்டிங் போகலாம். ஸோ இந்த போட்டிங் இந்த ஆக்டிவிட்டிஸ்லாம் முடிச்சுட்டு நம்ம லஞ்ச் முடிச்சுட்டு ஈவினிங் ஒரு 4 மணி போல் நம்ம திருப்பியும் நம்ம சென்னை கிளம்ப போகிறோம்.
ஸோ அடுத்த நாள் கடைசி நாள் 9 மார்ச் 2026 நம்ம காலையில் நம்ம சென்னை சென்ட்ரல் வந்து சேர்ந்துக்க போகிறோம். ஸோ இந்த ட்ரிப்பு வந்து நம்ம சென்னை போயிட்டு வரணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இங்கேருந்து ஸோ சவுத் தமிழ்நாட்டில் மதுரை, திருச்சி, ஸோ இங்கேருந்து போனாலும் சரி, இல்லை ரிட்டர்ன் வரும்போது சரி, ஸோ சென்னை போக வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாட்டில் இருக்க பெரும்பான்மையாக எல்லா ஊர்ல இருந்தும் போயிட்டு வர மாதிரி வசதிகள் இருக்குது. ஸோ புக் பண்ணும்போது நீங்கள் கீழே தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த பேக்கேஜோட டேவிஸ் பிளான் படிச்சு பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா தமிழ் இங்கிலீஷ்ல பிடிஎஃப் அவைலபிளாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஸோ இப்போ இதில் டேவேஸ் பிளான் ஃபுல்லாக வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து அட்வான்ஸ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்போ ஹெட்டுக்கு வந்து 3500 ரூபா வந்து வரும். லாஸ்ட் புக்கிங் டேட் பார்த்தீங்கன்னா ஜனவரி 15 வரும். அண்ட் அதே மாதிரி இதில் நோட்டட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா புக்கிங் வந்து ஒன்லி உமன்ஸ் தான் அலௌடு. அந்த கோஆர்டினேட்டரும் பார்த்தீங்கன்னா அங்கே வர்றவங்க tour மேனேஜரும் கண்டிப்பாக உமன் கோஆர்டினேட்டர் தான் வந்து வருவாங்க. சரிங்களா? இன்க்ளூட்ஸ் பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு சென்னையிலேருந்து ஆரம்பிச்சு ட்ரிவாண்ட்ரம் போகிறதுக்கும் மறுபடியும் ட்ரிவாண்ட்ரம்லேருந்து சென்னை வர்றதுக்குரிய ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட் வந்து இன்க்ளூட் ஆயிருது. அண்ட் அதே மாதிரி அங்கே இறங்கினோடனே ஃப்ரெஷ் அப் ரூமும் இதில் இன்க்ளூட் ஆகுது. இது போக நம்மளுக்கு ஸ்டே பார்த்தீங்கன்னா அங்கே 3 ஸ்டார் அகாமடேஷன் வந்து ஸ்டே வந்து இன்க்ளூட் ஆயிருது. சரிங்களா? தமிழ் tour மேனேஜர், அதாவது இங்கே சென்னையில் ஆரம்பிச்சு சென்னையில் முடிகிற வரை உங்களுக்கு வந்து tour மேனேஜர் கூட இருப்பாங்க. அது போக உமன் கோஆர்டினேட்டரும் உங்களுக்கு வந்து கூட வருவாங்க. சரிங்களா? ட்ரிவாண்ட்ரம் ஜூக்குரிய என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து இதில் இன்க்ளூட் ஆயிருது. ஸோ இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பிக்கப் பண்ணதுலேருந்து ட்ராப் பண்ணுற வரை வந்து 5 டைம்ஸ் ஃபுட்டு வந்து இதில் வந்து இன்க்ளூட் ஆயிருது. எக்ஸ்க்ளூட்ஸில் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் டிக்கெட்ஸ், பூஜா டிக்கெட்ஸ், அதே மாதிரி ஆட்டோ செலவு வேறு எதுவும் இருந்தால் கண்டிப்பாக வந்து நீங்கள் பண்ணுற மாதிரி வரும். போக உங்களுக்கு வேறு எதுவும் சஜஷன் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். புக் பண்ண நினச்சா கண்டிப்பாக இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை கண்டிப்பாக கால் பண்ணி தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த ஒரு நல்ல பேக்கேஜில் உங்களை வந்து சந்திக்கிறோம். Until then bye bye from GV Tour Planners.